This video is sponsored by SBO Digital Marketing. SBO Digital Marketing இலிருந்து ஒரு அரிய வேலைவாய்ப்பு. Work from home based on mobile, part time, full time jobs available. இதில் ஹவுஸ் ஒய்ஃப், ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் வேலை தேடுபவராக இருந்தால் உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. நீங்கள் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ண வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணினாலே போதும். நீங்கள் இந்த SBO ஜாபில் இணைய விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணிற்கு WhatsApp பண்ணவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கிருஷ்ணர் கர்ணனிடம் பெற்ற தானம் ஏன் புண்ணிய கணக்கில் சேரவில்லை? மகாபாரதத்தில் உடலை பிரிந்த கர்ணனின் உயிரானது தன்னுடைய தந்தை சூரிய தேவனுடன் பரம்பொருள் ஈசனை வணங்கி மகிழ்ந்து சொர்க்க பேறு பெற்றது. சூரிய தேவனுக்கோ மனதில் மிகவும் பெரிய ஐயம் கலந்த வேதனை. எவரிடம் கேட்பது? எவர் தெளிவாக கூறுவார்கள்? குழப்பத்திலும் கோபத்திலும் சூரியனின் வெண்மை அதிகரித்துக் கொண்டிருந்தது. இதை உணர்ந்த ஈசன் அவர் முன்பு எழுந்து அருளினார். சூரியனே, என்ன தடுமாற்றம் உன் மனதில்? கேட்பதோ ஈசன், பரம்பொருளே, பலவிதமான தான தர்மங்களை செய்து புண்ணியங்களை சேர்த்து வைத்த என்னுடைய மகன் கர்ணன் போரில் கொன்றது விதி என்று ஏற்றுக்கொண்டேன். ஆனால் எல்லா புண்ணியங்களையும் கிருஷ்ணருக்கு தானமாக தந்தபடியால் அவன் இன்னும் மிக பெரிய புண்ணியவான் ஆகின்றானே, பிறகெப்படி அவனுக்கு மரணம் ஏற்பட்டது? இது அநீதி அல்லவா என்று கேட்டார் சூரியதேவன். இறைவனோ சிரித்தார். சூரியனே, நிறைய மனிதர்களுக்கு ஏற்படும் சலனமே உன்னை இந்த கேள்வியை எழுப்ப வைத்துள்ளது. சொல்கிறேன் கேள். தானம் என்பது பிறருக்கு தேவையானவற்றை அவர் கேட்டோ அடுத்தவர் அவருடைய நிலையை எடுத்து கூறி அறிந்த பின்பு தருவது. இதுதான் தானம். புண்ணிய கணக்கில் சேராது. ஏனெனில் இல்லாதவர் மற்றும் இயலாதவர் கேட்ட பின்பு கொடையளிப்பது ஒரு மன்னனின் கடமை, ஒவ்வொரு மனிதனின் கடமையும் கூட. ஆனால் தர்மம் என்பது எவரும் கேட்காமல் அவரே அறியாமல் அவர் நிலை அறிந்து கொடுப்பது. இதுதான் புண்ணியம் தரும். பசித்திருக்கும் ஒருவர் கேட்ட பின்பு ஏதாவது தருவது தானம். அவர் கேட்காமலேயே அவருடைய பசியை ஆற்றுவது தர்மம். கர்ணன் தர்மங்கள் செய்து புண்ணியங்களை ஈட்டியவன்தான். ஆனால் மொத்த புண்ணியத்தையும் கிருஷ்ணர் தானமாக கேட்டுத்தான் வாங்கினாரே தவிர தர்மமாக பெறவில்லை. எல்லா புண்ணியங்களையும் தானமாக தாரை வார்த்த பிறகு கர்ணனும் ஒரு சாதாரண மனிதனானான். அதனாலேயே மரணம் அவனை எளிதாக நெருங்கியது. இப்பொழுது புரிந்ததா என்று கேட்டார் ஈசன்.
ஈசனை வணங்கிய சூரியதேவன், புரிந்தது இறைவா, தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியம் எல்லாம் நீயே என்பது புரிந்தது என்றார். கேட்டு கொடுப்பது தானம், கேட்காமல் அளிப்பது தர்மம். என்ன நேயர்களே, இப்பொழுது புரிந்ததா? கிருஷ்ணன் கர்ணனிடம் பெற்றது தானம், எனவே அது புண்ணிய கணக்கில் சேரவில்லை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.